கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதங்கள் புஸ்தகம் 2ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமல் இருக்கும்படி அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்சங்காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம், குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமல் இருக்கும்படி அவரை முத்தம் செய்யுங்கள் என்று சொல்லி. அப்போ குமாரனை முத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது அவரிடத்தில் நாம் அதிக அதிகமாக அன்பு கூற வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும், அவருடைய கற்பனைகளை கை கொள்ள விரும்ப வேண்டும், அவருக்கென்று வாழ நம்ம வாழ்வை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லலாம். அப்போ அவரை அதிக அதிகமாக நேசிக்கக்கூடிய இருதயம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். அப்படியாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ண மாட்டோம்? இந்த உலக வழி என்று சொல்லும்போது இந்த உலகத்தின் வழியிலே நாம் அழிய மாட்டோம், தேவனுடைய வழியிலே பிழைத்திருப்போம். மனுஷனுக்கு இந்த உலகத்தில் ரெண்டு வழி கொடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று உலகத்தின் வழி, இரண்டாவது உன்னத தேவனுடைய வழி. அப்போ நமக்கு ஆண்டவர் தந்த அந்த ரெண்டு வழியில் எந்த வழியிலே நடக்க நாம் ஒவ்வொரு நாளும் விரும்புகிறோம்? ஒரு நாளுக்கு ஆண்டவருடைய வழி, ஒரு நாள் உலகத்தின் வழி, இப்படி மாறி மாறி நடந்து கொண்டிருக்கிறோமா? இல்லை உன்னத தேவனுடைய வழியிலே நடந்து அவரிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூர்ந்து அவருக்கென்று வாழ விரும்புகிறோமா என்பதை இந்த நாளில் கூட நாம் சிந்தித்து ஆராய்ந்து தேவனோடு நடக்க, தேவனுடைய வழியிலே நடக்க, தேவனுக்கு பிரியமான செய்து நடக்க, அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்க நாம் விரும்ப வேண்டும். இப்படி இருக்கும்போது தான் நம்ம அவரிடத்துல என்ன செய்கிறோம்? அதிக அதிகமாக அன்பு கூறுகிறோம். அவரிடத்தில் அன்பு கூறாதவன் சபிக்கப்பட்டவனாக இருக்க கடவன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்போ தேவனிடத்தில் நாம் அன்பு கூறுற காரியத்தில் மிகவும் ஜாக்கிரதை உள்ளவங்களாக இருக்க வேண்டும். அவரிடத்தில் எப்படி அன்பு கூற வேண்டும்? முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலனோடு அன்பு கூற வேண்டும். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அப்போ இந்த அன்புள்ள தேவனை நாம் எப்படி இந்த உலகத்தில் இருக்கிற நாட்களில் எப்படி நாம் காணப்பட வேண்டும்? அவரிடத்தில் அன்பு கூர்ந்து நேசித்து அவருக்கு பிரியமானதை செய்து நாம் காணப்பட வேண்டும். முந்தி அவரை நம்ம இடத்துல என்ன பண்ணிருக்கிறான்? அன்பு கூர்ந்திருக்கிறார். நம்ம இடத்துல அவர் உலகத்தோட்டத்துக்கு முன்பாகவே அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்மை நேசித்து இந்த நாட்கள் கூட அவர் நம்ம என்ன பண்ணிருக்காரு? நம்மை மீட்டு எடுத்திருக்கிறார். அவருடைய அன்பினால் நம்மை மீட்டு எடுத்திருக்கிறார். அவருடைய கல்வாரி அன்பினால் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இதை ஒருபோதும் நாம் மறந்து போகாமல் அந்த உலகத்தின் வழியை விட்டு உன்னத தேவனுடைய வழியில் நடக்க, அவருடைய கிருபைக்குள் மறைந்து கொள்ள, அவருடைய சத்திய பாதையை கை கொண்டு ஜீவிக்கவா, அவர் சத்தியத்தின் வழியில் நடக்க நம் வாழ்வை நாம் முழுவதுமாக அவர் கரத்தில் தந்து ஒவ்வொரு நாளும் நாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும்.
இப்படியெல்லாம் செய்யும்போது நாம் என்ன பண்ணுறதில்ல, வழியிலே அழிவதில்லை. இந்த உலகத்தின் வழியிலே அவர் நம் மீது கோபம் கொள்வதும் இல்லை. அப்போ நம்ம எப்படியே இருப்போம்? அவரை பாக்கியவானாக காணப்படுவோம். இந்த உலக வாழ்வில் ஒரு பாக்கியவானாக, ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக, தெய்வத்தின் நன்மை பெற்றுக்கொண்டவங்களாக காணப்படுவோம். வேதவசனம் சொல்லுகிறது, இன்னும் கொஞ்சம் காலத்தில் கோபம் பற்றி எரியும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. தேவனுடைய கோபம் தேவனை அண்டிக் கொள்ளாதவர்கள் மேல், தேவனை நேசிக்காதவர்கள் மேல் அவருடைய கோபம் வெளிப்படும். அது அந்த கடைசி நாட்களில் பாருங்கள், அங்கங்கே தேசத்தின் மேலே பல இடங்களில் பல விதமான கோபங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. தேவனை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள் மீது இன்னும் பல விதத்தில் பாருங்கள், பல கடைசி நாட்கள் பல விதமான கொள்ளை நோய்கள், பூகம்பங்கள், நீரினால் அழிவு, இதுபோல் பல விதமாக அவருடைய கோபத்தை தேவன் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதனால் நாம் கூட இந்த நாட்களில் மிகுந்த ஜாக்கிரதையோடு இருப்போம். அவரிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூறுவோம். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இந்த பூமியில் அவருக்கென்று வாழ்வோம். கர்த்தர் தாம் இந்த வசனங்களால் நம்ம ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். உம்மிடத்தில் அதிக அதிகமாக அன்பு கூர்ந்து ஆண்டவரே, இந்த உலகத்தின் மீது வரக்கூடிய எல்லா கோபங்களுக்கும் எங்களை விலக்கி காத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.